அண்ணா குப்பக்காரண்ணே ஒரு வருமா எங்க வீட்ல போராட்டத்துக்கு போயிருந்தா போராட்டமா இந்த வேலையெல்லாம் எங்களுக்கு நிரந்தரம் இல்லாமரு கம்பெனிக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடிக்கு பத்து வருஷத்துக்கு மொத்தமா குடுத்துட்டாக போறாங்க நீ தானே நல்லணும் என்னப்பா நீ புரியாதனமா பேசுற இனி இந்த வேலையில யாரை வைக்கணும் யாரை வைக்க கூடாது யாருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் எல்லாமே அவங்கதான் முடிவு பண்ணுவாங்களா அதுவும் பத்து பன்னெண்டு ரூபாய் தான் கொடுப்பாங்களாமா அந்த பத்து பன்னெண்டு ரூபா வச்சு இந்த காலத்துல பருப்பு அரிசி கூட வாங்க முடியாதுப்பா இப்ப வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா போராட்டம் பண்ணி ஒரு பிரோஜனம் இல்லப்பா பாத்தியா கோடியில கிடந்த குப்பை கூட கோடி கணக்குல போயிடுச்சு அதை சுத்தம் பண்ண நாங்க தெரு கோடிக்கு போயிட்டோம்ல சரி விடு நான் இந்த வேலை வேற வேலை சுத்தம் பண்ண தெரிஞ்ச இந்த கைக்கு சுத்தமா வேற வேலை தெரியாது தம்பி கழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை தினம் களங்களில் சுமக்கிறோ